ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை உபாகமத்தின் புத்தகம் 7ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். அவர்களை பார்த்து பயப்பட வேண்டாம், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்கிறார், அவர் வல்லமையும் பயங்கரமுமான தேவன். ஆம் பிரியமானவர்களே, எதிரியை பார்த்து பயப்பட வேண்டாம். உங்களோடு இருக்கிற தேவன் வல்லமையும் பயங்கரமுமான தேவன். அவர் உங்களோட கூட வருகிறார். உங்களுக்காக அவர் யாவையும் செய்து முடிப்பார். உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களுக்குள்ளே இருக்கிறவர் மகா பெரியவராக இருக்கிறார். அவர் உலகத்தை ஜெயித்தவர், சத்துருவை ஜெயித்தவர், சாவையும் நோயையும் ஜெயித்தவர். ஆயினால் எதிரான எந்த காரியத்தை குறித்தும் பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோட கூட வருகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளே, யாத்திராகமத்தின் புஸ்தகத்திலே 14ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் 430 வருடம் அடிமைத்தனத்துக்கு பிற்பாடு விடுதலையோடு வெளியே வருகிறார்கள். தாங்கள் விடுதலை ஆகிவிட்டோம் என்று சிந்தித்து கொண்டிருந்த அந்த நேரத்திலே திடீரென்று ஒரு சூழ்நிலை, செங்கடலுக்கு முன்பாக அவர்கள் நிற்கிறார்கள். சுற்றிலும் வனாந்திரம், எதிரே செங்கடல், பின்னாடி பார்வோனின் சேனை அவர்களை துரத்தி கொண்டு வருகிறது. திக்கற்ற பிள்ளைகளைப் போல நிற்கிறார்கள், முறையிடுகிறார்கள். அப்படியே தங்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்துவிட்டோம் என்கிற நிலைமைக்கு கூட அவர்கள் கடந்து போகிறார்கள். ஆனால் அங்கே கர்த்தருடைய வார்த்தை என்ன வந்தது தெரியுமா? கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். எவ்வளவு அருமையான ஒரு வார்த்தை. நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் நின்று கொண்டு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். அப்படித்தான் நடந்தது. செங்கடலுக்குள்ளே ஒரு வழியை ஆண்டவர் திறந்து தம்முடைய ஜனங்களை நடக்க பண்ணினார். எதிராளிகளை அதே செங்கடலுக்குள்ளாக மூழ்கி போட வைத்து அன்று அவர்கள் கண்ட எகிப்தியனை ஒருபோதும் காணாதபடிக்கு தேவன் இஸ்ரவேல் கண்களுக்கு முன்பாக அவர்களை அழித்து போட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, எதிரியை பார்த்து, எதிரான சூழ்நிலைகளை பார்த்து, எதிரான நிலைமைகளை பார்த்து பயப்படாதிருங்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். எப்படி அவர் யுத்தம் பண்ணுவார்? ஒரு சில நேரங்களிலே ஆண்டவர் எதிராளிகளை இல்லாமல் போக பண்ணுவார், எதிரான சூழ்நிலையை மாற்றி விடுவார். இந்த யாத்திராகமத்தில் கூட நாம் வாசித்தோம் அல்லவா, அன்று அவர்கள் கண்ட எகிப்தியரை ஒருபோதும் காணாதபடிக்கு அவர்கள் இல்லாமல் போக பண்ணினார். சில வேளையில் ஆண்டவருடைய யுத்தம் வித்தியாசமாக இருக்கும். அந்த யுத்தம் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று சொன்னால், எதிராளிக்கு முன்பதாக உங்களை கர்த்தர் உயர்த்தி விடுவார். உங்களை அவர்களை மேற்கொள்ளக்கூடிய அளவுக்கு மேன்மையானவர்களாக அல்லது வல்லமை உள்ளவர்களாக அவர்களை மேற்கொள்ளக்கூடிய பலனையும் சத்துவத்தையும் உங்களுக்கு கொடுத்து தேவன் உங்களை பலப்படுத்தி நடத்துவார். கோலியாத் பார்ப்பதற்கு மிகவும் பெரியவனாக இருந்தான், தாவீது பார்ப்பதற்கு மிகவும் சிறியவனாக இருந்தான். ஆனால் அந்த சூழ்நிலையிலே கோலியாத்தை விட தாவீதை கர்த்தர் பலப்படுத்தி ஒரு ஜெயத்தை அவனுக்கு கட்டளையிட்டார். இப்படியும் ஆண்டவர் யுத்தம் செய்வார். மூன்றாவது, ஆண்டவர் யுத்தம் செய்வதில் விசேஷமான யுத்தம் எப்படி தெரியுமா? எதிராளியை கூட நண்பனாக மாற்றி விடுவார். அதையும் ஆண்டவர் செய்ய வல்லமை உள்ளவர். ஆம் பிரியமான தேவ பிள்ளைகளே, எதிராயிருந்த நேபுகாத் நேச்சார் ஆண்டவருடைய பிள்ளைகளாயிருந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ மற்றும் தானியேலுக்கு நண்பனாக மாறும்படி ஆண்டவர் செய்தார். ஆம், இவர்களை நேபுகாத் நேச்சாருக்கு முன்பதாக விசேஷமானவர்களாக ஆண்டவர் காண்பித்து நேபுகாத் நேச்சார் மூலமாகவே அவர்களுக்கு ஒரு உயர்வை கர்த்தர் கட்டளையிட்டு அடிமையின் தேசத்திலும் இவர்களை விசேஷமானவர்களாக மாற்றினார். ஆகினாலே எந்த எதிரான மனிதர்களை குறித்தோ எதிரான சூழ்நிலைகளை குறித்தோ பயப்படாமல் உங்கள் தேவன் உங்களுக்குள்ளே இருக்கிறார். அவர் வல்லமையும் பயங்கரமுமான தேவன், அவர் உங்களோட கூட வருகிறார் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். பிரச்சனைகளை பார்த்து, சூழ்நிலைகளை பார்த்து, எதிரான மனிதர்களை பார்த்து பயந்து கலங்கி நின்று விட வேண்டாம். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். எதிரியை இல்லாமல் போக பண்ணவும் அவராலே முடியும். எதிரியை மேற்கொள்ள உங்களை பலப்படுத்தவும் அவராலே முடியும். உங்கள் எதிராளியை நண்பனாக மாற்றவும் அவராலே முடியும். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றுதான், அவரை சார்ந்து கொள்ளுங்கள், அவரிலே பலப்படுங்கள். பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். அவர் வல்லமையும் பயங்கரமுமான தேவன். செபிப்போமா? அன்பு தகப்பனே, எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்கிற நம்பிக்கையோடு, நீர் வல்லமையும் பயங்கரமுமான தேவன் என்கிற விசுவாசத்தோடு இந்த நாளை துவக்க உதவி செய்யும். எந்த நிலையும் மாற்ற உம்மாலே முடியும் என்கிற நம்பிக்கையும் விசுவாசத்தையும் உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்திலே நீர் விதைத்தபடினாலே நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த நாள் முழுவதும் தெய்வ சமாதானம் உடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளுவதா மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உங்களுக்குள்ளே இருக்கிற தேவன் வல்லமையும் பயங்கரமுமான தேவன். ஆமேன்.